Thagaval Arangam breaking news.
அனைவருக்குமான மிக முக்கியமான அறிவித்தல். இலங்கையை அச்சுறுத்தும் எலிக்காய்ச்சல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பனிரெண்டு பதிமூணாம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி எட்டு பேருக்கு எலிக்காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஏழு பேர் இறந்துவிட்டார்கள். இலங்கையில் எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரகோன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த வருடம் மாத்திரம் நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சலால் பாதிப்புற்ற ஒன்பதனாயிரம் பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இருநூறு பேர் பலியாகி இருந்தனர். கடந்த வருடம் இரத்தினபுரி, குருநாகல், காலி, மாத்தறை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் அதிக நோயாளர்கள் கண்டறியப்பட்டனர். எனவே காய்ச்சல்கள் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலை செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நோய் தொற்றுக்கு உள்ளானவரிடம் கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல் வலி, கண் சிவத்தல், வாந்தியும் குமட்டலும் போன்ற அறிகுறிகள் தென்படலாம். நோய் நிலைமையை ஆரம்பத்தில் இனங்கண்டு சிகிச்சை பெறுவது நல்லது. இல்லையெனில் கடுமையான விளைவுகளும் உயிரிழப்பும் ஏற்படலாம் என மருத்துவர்கள் கூறி வருகிறார்கள். எலிக்காய்ச்சல் ஏன் திடீரென பரவுகிறது? மழை வந்து வெள்ளம் வந்தால் பரவுகிறது. எப்படி வருகிறது? மிருகங்களின் சிறுநீர் வெள்ள நீரோடு கலந்து வரலாம். அத்துடன் நீங்கள் அன்றாடம் பாவிக்கும் நீரோடு கலந்தும் வரலாம். உங்களுக்கு உடம்பிலே சின்ன காயங்கள் இருந்து யூரின் கலந்த நீர் அந்த காயத்தோடு பட்டால் உங்களுக்கு தொற்று நோய் ஏற்படும். எலி, நாய், பன்றி, மாடு, ஆடு போன்ற பிராணிகளின் யூரினுக்கு அவ்வளவு பவர் இருக்கா என்று நீங்கள் யோசிக்கின்றீர்களா? எல்லா எலி ஏனைய பிராணிகளின் யூரினும் அப்படி நோயை ஏற்படுத்தாது. பாக்டீரியாக்கள் என்பவை கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள். அதில் லட்சக்கணக்கான வகையில் உள்ளன. அவற்றில் சில மனிதனுக்கு நோயை ஏற்படுத்தி கொலையும் செய்யும். இந்த எலிக்காய்ச்சலும் அப்படி ஒரு பாக்டீரியா மூலமாகவே ஏற்படுகிறது. கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் அதனை கண்டுபிடித்து பெயர் வைத்து அதில் எது எது எந்த நோயை ஏற்படுத்துகின்றது என்று கண்டுபிடித்து அதை வேட்டையாட மருந்தும் கண்டுபிடித்தவன் இந்த மனிதன். சரி, இப்பொழுது நாங்கள் விடயத்துக்கு வருவோம். லெப்டோஸ்பைரா என்று ஒரு வகை பாக்டீரியா உள்ளது. இது எலி போன்ற விலங்குகளில் தொற்றும். ஆனால் அவைகளுக்கு நோயை ஏற்படுத்தாது. அந்த மிருகங்களின் கிட்னியில் போய் சுகமாக இருந்து கொள்ளும். அந்த மிருகங்களின் கிட்னியில் குடியிருக்கும் பாக்டீரியாக்கள் நைசாக நழுவி அவற்றின் யூரினோடு சேர்ந்து வெளியே வரும். அந்த யூரினானது தேங்கியிருக்கும் நீரில் கலந்தால் அந்த தண்ணீரில் குடியிருக்கத் தொடங்கும் அந்த பாக்டீரியா. அப்போது யாராவது அந்த நீரில் சென்றால், விளையாடினால், குளித்தால் அல்லது விவசாயிகள் வயலில் தேங்கியிருக்கும் நீரில் இறங்கி வேலை செய்தால் அவர்களின் தோலில் சின்ன காயம் அல்லது உராய்வுகள் இருந்தால் போதும், இந்த பாக்டீரியாக்கள் இலகுவாக அவர்களது உடம்புக்குள் உள்புகுந்துவிடும். அல்லது கண், வாய் போன்ற மெல்லிய சீதமென் சவ்வு உள்ள உறுப்புகள் ஊடாக உள்ளே போயிடும். இந்த நீரை குடித்தால் நேரடியாக உடலுக்குள் சென்றுவிடும். எலி போன்ற பிராணிகளில் அம்பியாக இருந்த இந்த பாக்டீரியா மனிதனுக்குள் போனதும் அந்நியனாக மாறிவிடும். மனிதனுக்குள் போனதும் அது லெப்டோபைரசிஸ் என்ற நோயை உருவாக்கும். தமிழில் அதை எலிக்காய்ச்சல் என்று சொல்கிறோம்.
அது உண்மையில் எலியிலிருந்து மட்டும் பரவுவதில்லை, மற்றைய மிருகங்களிலிருந்தும் பரவுகிறது. இது எலி, ஆடு, மாடு, பன்றி போன்ற உயிரினங்களிலிருந்து பிரதானமாக பரவினாலும் எந்த ஒரு பாலூட்டியின் யூரினிலும் இருந்து மனிதனுக்கு பரவலாம். இந்த நோய் ஏற்பட்டால் வருகின்ற அறிகுறிகள் காய்ச்சல், தலையிடி, வாந்தி வருவது போன்ற உணர்வு அல்லது வாந்தி வருதல், கண்களில் அழற்சி, எரிச்சல் போன்றவை ஏற்படும். நோய் தீவிரமாகும் போது ஈரல் செயலிழப்பு, சிறுநீரக செயலிழப்பு, மூளைக்காய்ச்சல், நுரையீரல் பாதிப்பு போன்றவை ஏற்படலாம். இந்த நிலைமைக்கு போனால் மரணம் கூட ஏற்படலாம். ஈரல் செயலிழந்தால் கண் மஞ்சளாகலாம். இந்த கிருமி தொற்றும் எல்லோரும் இறப்பதில்லை. ஏனென்றால் இந்த கிருமிக்கு மருந்து உள்ளது. ஆரம்ப நிலையில் கண்டுபிடித்தால் நோய் தீவிரமாகாமல் தப்பிவிடலாம். அதனால் ஒரு நாளைக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள். இப்போது எலிக்காய்ச்சல் வராமல் தடுப்பது எவ்வாறு என்று பார்ப்போம். சுத்தமான கொதித்தாரிய நீரை பருகுங்கள். குளம் குட்டைகளில் குளிக்க வேண்டாம், நீந்த வேண்டாம். குளம் குட்டைகளில் இருந்து நீரை அருந்த வேண்டாம். வாய் கொப்பளிக்க வேண்டாம். கால்களில் செருப்பு அல்லது சப்பாத்து இல்லாமல் சேற்றில் அல்லது நிலத்தில் இறங்க வேண்டாம். இயலுமானவரை வெள்ளத்தில் இறங்க வேண்டாம். குறிப்பாக கால்களில் புண்ணுள்ளவர்கள் வெள்ள நீரில் சேற்றில் இறங்க வேண்டாம். உங்களுக்கு எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என கருதினால் வைத்தியரை நாடுங்கள். ஆரம்பத்தில் கண்டுபிடித்தால் நோயை குணப்படுத்தலாம். எலிக்காய்ச்சலுக்கு மாத்திரை உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.